கர்த்தர் இயேசு கிறிஸ்து நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கவலையை மேற்கொள்வது எப்படி என்று நான் உங்களோடு பேச விரும்புகிறேன். ஏனென்றால் இந்த உலகத்தில் கவலைப்படாத மனிதர் யாருமே இல்லை. சிறியோர் முதல் பெரியோர் வரை எல்லோரும் கவலைப்படுகிறார்கள். ஏன், தேவ வசனத்தை பிரசங்கிக்கிற ஊழியக்காரரும் கூட கவலைப்படுகிறார்கள். சிலர் வியாதியை குறித்து கவலைப்படுகிறார்கள், சிலர் பண தேவைகளை குறித்து கவலைப்படுகிறார்கள், சிலர் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை குறித்து கவலைப்படுகிறார்கள். கவலையை மேற்கொண்டவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுகிறார்கள். கவலையை மேற்கொள்ளாதவர்களோ மன அழுத்தம், சோர்வு எனும் கட்டுகளில் அகப்பட்டு சமாதானம், சந்தோஷம், நிம்மதியை இழந்து தங்கள் வாழ்க்கையை வெறுத்து விடுகிறார்கள். சிலர் பைத்தியமாகி விடுகிறார்கள், இன்னும் சிலர் தற்கொலையும் பண்ணி விடுகிறார்கள். ஆகையால் தான் கவலையை மேற்கொள்வது எப்படி என்ற தேவ வசனத்தின் மூலமாய் நான் உங்களை பலப்படுத்த விரும்புகிறேன். அதற்கு முன்பாக ஒரு உண்மை சம்பவத்தை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். 2020ஆம் ஆண்டு கொரோனா நேரத்துல ஒரு பிசினஸ்மேன் லாக்டவுன் காரணமாக பிசினஸ்ல நஷ்டப்பட்டு கடன் மேல் கடன் வாங்கி அந்த கடனை அடைக்க முடியாம தற்கொலை தான் கடைசி வழி என்று விஷத்தை வாங்கி குடிச்சிட்டாவ. வீட்டுல உள்ளவங்க அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டார். டாக்டர் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாவ, அதுல இருந்து தப்பிச்சிட்டாவ. ஆனா அதே ஹாஸ்பிட்டல்ல அவங்களுக்கு கொரோனா வந்துட்டு டாக்டர் கொரோனாவுக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுத்தவ, அதுலயும் அவங்க தப்பிச்சிட்டாவ. ஒரு மாசம் கழிச்சு டிஸ்சார்ஜ் ஆகும்போது டாக்டர் அவங்களுக்கு பில் கொடுக்குறாவ. அந்த பில்லை பார்த்தோன்னே கொஞ்ச நேரத்திலே அவங்களுக்கு நெஞ்சுவலி வந்து இறந்து போயிட்டாவ. ஏனென்றால் அந்த பில்லுடைய அமௌண்ட் வந்து 30 லட்சம். அந்த 30 லட்சமா இந்த இவ்வளவு பெரிய தொகையை எப்படி அடைப்பேன் என்று அதை குறித்து அதிகமாக சிந்தித்து கவலைப்படும் போது அந்த இடத்துல அவங்களுக்கு நெஞ்சுவலி வந்து இறந்து போயிட்டாங்க. பாருங்க, எந்த மனுஷனை விஷம் கொல்ல முடியலையோ, எந்த மனுஷனை கொரோனாங்கிற கொள்ளை நோய் கொல்ல முடியலையோ, அந்த மனுஷனை கவலைங்கிற மன அழுத்தம் கொன்று விட்டது. கவலை என்பது விஷத்தை போல கொடூரமானது. விஷம் எப்படி நம்ம சரீரத்துக்குள்ள போய் ஒவ்வொரு அவயங்களை கொல்லுகிறதோ அதே போல் கவலை நம் வாழ்க்கையில் இருக்கிற சமாதானம், சந்தோஷம், நிம்மதி, சுகம், ஆரோக்கியம் இவை எல்லாவற்றையும் அழித்து விடும். இந்த உலகத்துல நம் வாழும் வரை ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். அந்த பிரச்சனையை கண்டு சோர்ந்து போகக்கூடாது. அந்த பிரச்சனையை கண்டு கவலைப்படக்கூடாது. அந்த பிரச்சனையை எதிர்த்து நிக்கணும். ஒரு வழியாய் பிரச்சனை வந்தது, அதே போல் ஒரு வழி இருக்கிறது அந்த பிரச்சனை விட்டு வெளியே வர. அந்த வழியை நீங்க தான் கண்டுபிடிக்கணும். ஆவியானவரின் துணையோடு விழித்திருந்து ஜெபத்தோடு பொறுமையோடு தேவ சமூகத்தில் காத்திருக்கும் போது உங்களுக்கு முன்பாக அடைக்கப்பட்ட எல்லா கதவுகளும் திறக்கப்படும். நீங்க கவலைகளை ஜெயிக்கிறவர்களாய் மாறுவீர்கள். ஆமென். கவலையை மேற்கொள்வது எப்படி? ஒரு மனிதன் எப்போது கவலைப்படுவான் என்றால், அவன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனையோ போராட்டமோ கஷ்டமோ வரும்போது அதை குறித்து சிந்திக்கும் போது தான் அவன் கவலைப்படுகிறான்.
அப்போ கவலையை மேற்கொள்ள வேண்டும் என்றால் தன் வாழ்க்கையில் வருகிற பிரச்சனைகளை குறித்து அவன் என்ன சிந்திக்கிறான் என்பது ரொம்ப முக்கியம். ஒரு ரூபா காயின் இருக்கிறது. இந்த காயினை என் கண்ணுக்கிட்ட கொண்டு வர கொண்டு வர எல்லாம் இருளாகி விட்டது. என்னால் எதையும் பார்க்க முடியல. ஆனா அதே காயினை என் கண்ணை விட்டு நான் தூரமா கொண்டு போக கொண்டு போக இப்ப என்னால் எல்லாவற்றையும் பார்க்க முடிகிறது. அதே போல்தான் நம் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனை குறித்து இரவும் பகலும் நாம் சிந்திக்கும் போது அந்த சிறிய பிரச்சனை நமக்கு மலை போல் பெரிய பிரச்சனை தெரியும். ஆனா நம் வாழ்க்கையில் மலை போல் பெரிய பிரச்சனை வரும்போது நம்ம அந்த பிரச்சனை குறித்து சிந்திக்காமல் தேவனுடைய வாக்குத்தத்த வார்த்தை என்ன சொல்கிறது என்பதை நாம் சிந்திக்கும் போது மலை போன்ற பெரிய பிரச்சனையும் நமக்கு முன்பாக கடுகு போல சிறிய பிரச்சனையா மாறிவிடும். ஆமென். சங்கீதம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்கிறது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். யார் செய்வதெல்லாம் வாய்க்கும்? இரவும் பகலும் தேவ வார்த்தையை தியானிக்கிறவன், இரவும் பகலும் தேவ வசனத்தையே சிந்தித்துக் கொண்டிருக்கிறவன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ரோமர் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்லுகிறது, அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை, அவன் ஏறக்குறைய 100 வயதுள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். ஏமே, ஆபிரகாமுக்கு 100 வயதா இருக்கும் போது பிள்ளை பெற்று எடுப்பதற்கான தகுதியோ பலனோ இல்லாத போதும் அவன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் அவன் எண்ணாதிருந்தான். அவன் சரீரம் சொல்கிறது, ஆபிரகாமே உன்னால் முடியாது, நீ பலவீனம் உள்ளவன், உன் சரீரம் செத்து போனது. ஆனால் ஆபிரகாம் தன் சரீரத்தின் பலவீனம் என்ன சொல்கிறது என்பதை சிந்தியாமல் தேவனுடைய வாக்குத்தத்த வார்த்தை என்னை குறித்து என்ன சொல்கிறது, தேவன் தந்த வாக்குத்தத்த வார்த்தையை இரவும் பகலும் அவன் சிந்தித்தபடினால் தான் அவன் கவலை மன அழுத்தத்தில் போகாமல் விசுவாசத்தில் வல்லவனானான். ஆபிரகாம் அவன் சரீரம் என்ன சொல்கிறது என்பதை அவன் சிந்தியாமல் தேவனுடைய வாக்குத்தத்த வார்த்தையை இரவும் பகலும் இரவும் பகலும் சிந்தித்தான். ஆமே. கோயம்புத்தூர்ல உண்மை முத்துமா ஊழியம் செய்த தேவ மனிதர். அவருடைய ஊழியமே ஒவ்வொரு ஊர்ல போய் அங்க டிராக்ஸ் கொடுத்து அவங்கள பேருக்கு ஜெபம் பண்ணி தேவனுடைய வாக்குத்தத்த அட்டையை கொடுப்பாங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு ஏரியால சில வாலிப பசங்க உட்காந்து எல்லா போற வர ஜனங்களை வந்து கிண்டல் பண்ணி கேலி பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த ஊழியக்காரரையும் அந்த பசங்க வந்து கிண்டல் பண்ற வழக்கம். ஆனா ஒரு நாள் வந்து ஒரு மனுஷனை யாரோ கொலை பண்ணிட்டவன். சோ அதை குறித்து அங்குள்ள மக்களுக்கு வந்து ஒரு பயம் உண்டாயிடுச்சு. அப்போ அந்த ஊழியக்காரர் அந்த வழியோடு போயிட்டு இருக்கும்போது அங்குள்ள வாலிப பசங்க அந்த ஊழியக்காரரை பார்த்து சொல்றவ, அடுத்தது இவர் தான், அடுத்தது இவரை தான் போடணும்னு சும்மா சும்மா விளையாட்டுல அவங்க சொன்ன வார்த்தையை குறித்து அந்த தெய்வ மனிதன் அந்த அந்த வாலிபருடைய வார்த்தையை கேட்டதுக்கு அப்புறம் இரவும் பகலும் அந்த வார்த்தையை சிந்தித்து கொண்டிருந்தவன். ஒருவேளை அவங்க என்னையும் கொலை பண்ணிட்டானா என்ன ஆகுதுன்னு அதை குறித்து சிந்தித்து சிந்தித்து சில நாட்களே அந்த ஊழியக்காரர் பைத்தியமாய் மாறிட்டவன். பாருங்க, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை, எத்தனையோ வாக்குத்தத்த வார்த்தைகள் வேதத்துல இருக்கு. தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாய் இருக்கிறார். உன் பக்கத்தில் 1000 பேரும் வலது பக்கத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்று எத்தனை வாக்குத்தத்த வார்த்தை இருக்கிறது. ஆனால் அந்த தெய்வ மனிதர் தேவனுடைய வாக்குத்தத்த வார்த்தை சிந்தியாமல் அந்த வாலிபரின் வார்த்தையை சிந்தித்தபடியால் தான் அவர் கவலை என்ற மன அழுத்தத்திற்குள் போய் பைத்தியமாய்விட்டார். ஆமென். இன்னைக்கு நீ எதை சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? மனிதனுடைய வார்த்தையை சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களா அல்லது தேவனுடைய வாக்குத்தத்த வார்த்தையை சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களா? ஒரு நாள் நான் ஜெபிக்கும் போது தேவனுடைய வார்த்தை எனக்கு வருகிறது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று. நான் அடுத்த நாள் தூங்கும் போது சொப்பனத்திலையும் அதே வார்த்தை வருகிறது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று. ஒரு வாரம் கழித்து என் வாழ்க்கையில பயங்கரமான ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனை குறித்து நான் ரொம்ப சோர்ந்து போயிட்டேன். பலத்துக்கு மிஞ்சினதா இருந்தது. நான் எவ்வளவு முயற்சி செஞ்சு பார்த்து அந்த பிரச்சனையை விட்டு என்னால் வெளியே வர முடியல. எனக்குள்ள ஒரு சோர்வு. நான் ஆண்டவர்கிட்ட கேட்க, ஆண்டவர் எனக்கே அந்த பிரச்சனை வரணும், நான் உமக்கு கீழ்ப்படுகிறேன், பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்கிறேன், நான் ஜெபிக்கிறேன், நான் உம்முடைய பிள்ளை, எனக்கே அந்த கஷ்டம் வருண்டு. அந்த பிரச்சனை குறித்து நான் சிந்தித்து கொண்டிருக்கிறேன். என்னால் வேலையில கவனம் செலுத்த முடியல. நான் போகும்போது வரும்போது அந்த பிரச்சனையை நான் சிந்தித்து சிந்தித்து ராத்திரி தூக்கம் கிடையாது. அது நான் அதிகமாய் சிந்திக்க சிந்திக்க தலை அப்படியே ஒரு பாரமா ஆயிட்டு அதிகமாய் தலை வலிக்க ஆரம்பிச்சிட்டேன் எனக்கு. அப்போதான் என்ன செய்யணும் சார், வேதத்தை வாசிக்கும் என்று ஒரு நாள் அப்படியே பைபிளை திறந்து வசனத்தை வாசிட்டு இருக்கேன். அப்ப வாசிக்கும் போது வசனம் வருது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று. இந்த வார்த்தை, இந்த வசனத்தை படித்த உடனே எனக்குள்ள ஒரு பலன் வந்துச்சு, ஒரு உற்சாகம் வந்தது. உடனே நான் நினைச்சேன், போன வாரம் முன்னக்கூட்டி தான் தேவன் இந்த வசனத்தின் மூலமா என்னோடு பேசினார். அப்ப கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அப்ப அந்த பிரச்சனையை நான் சந்திக்கும் போது கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். நான் நடக்கும்போது கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். நான் வேலை செய்யும் போது எப்பவும் இரவும் பகலும் இந்த வசனத்தை நான் தியானித்துக் கொண்டிருந்த, ராத்திரி தூங்கும் போது, நடக்கும் போது, ஓடும் போது எல்லா நேரமும் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று இந்த வசனத்தை குறித்த இரவும் பகலும் சிந்திக்கும் போது என்ன நடந்ததுன்னா, அந்த பெரிய பிரச்சனைங்க, அந்த பிரச்சனையிலிருந்து ஈஸியா நான் வெளியே வந்துட்டேன். இப்போ கூட நான் நினைச்சு பார்க்கிறேன், எப்படி வெளியே வந்தேன்னு என்னால் நம்பவே முடியல. இதுதான் தேவனுடைய வார்த்தையின் வல்லமை. நாம் எதை குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம்? நாம் பிரச்சனைகளை குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறோமா அல்லது தேவனுடைய வாக்குத்தத்த வார்த்தையை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோமா? நாம் தேவனுடைய வாக்குத்தத்த வார்த்தையை சிந்திக்கும் போது நமக்கு ஒரு பலன் உண்டாகுங்க. ஏனென்றால் தேவனுடைய வார்த்தை ஜீவன் உள்ளது, தேவனுடைய வார்த்தை வல்லமை உள்ளது. பிசாசு வந்து இயேசுவை சோதிக்கிறான். அப்ப இயேசு சொல்கிறார், மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே. ஆமென். இந்த உலகத்துல ஒரு மனுஷனுக்கு உயிர் வாழ போஜனம் ரொம்ப முக்கியங்க. நம்ம ஒரு நாள் சாப்பிடலன்னா நாம் அப்படியே சோர்ந்து போகிறோம். அதே 3 நாள் சாப்பிடலன்னா இன்னும் அதிகமாய் நாம் சோர்ந்து போகிறோம். ஒரு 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 வாரம் நம்ம சாப்பிடாம இருந்தா நம் சரீரத்தில் பலவீனப்பட்டு போயிடும். நம்மளால நடக்க முடியாது, நம்மளால ஓட முடியாது. ஏன்னா நம்ம ஒரு வாரமா சோறு சாப்பிடலாம், நம்ம சரீரம் பலவீனப்பட்டு போகிறது. அதே போலதான் எப்படி இந்த மனுஷன் சரீரத்தின் மனுஷனுக்கு எப்படி போஜனம் ரொம்ப முக்கியமோ, அந்த போஜனத்திலும் நம்ம சத்துள்ள ஆகாரம் சாப்பிடும்போது நமக்கு ஒரு புது பலன் உண்டாகுது. அதே போல உள்ளான மனுஷனுக்கு தேவனுடைய வார்த்தை ரொம்ப முக்கியம். நம் தேவ வார்த்தையை நம்ம தியானிக்கவில்லை என்றால் நம் உள்ளான மனிதன் சோர்ந்து போகிறான். இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் சோர்ந்து போகிறதுக்கு காரணம், இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் தங்கள் வாழ்க்கையில் வருகிற பிரச்சனையை மேற்கொள்ளாததுக்கு காரணம், பிரச்சனைகள் குறித்து சோர்ந்து போயிருக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்னவென்றால், அவர்கள் பிரச்சனை குறித்து சிந்திக்கிறார்களே தவிர தேவனுடைய வாக்குத்தத்த வார்த்தையை சிந்திக்கிறது கிடையாது. நம் தேவனுடைய வார்த்தையை நம்ம சிந்திக்கும் போது இந்த வார்த்தை நம்ம உற்சாகப்படுத்தும், நம்ம பலப்படுத்தும். ஆமென். மத்தேயு 9ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் அவருடைய வஸ்திரத்தையாகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று தன் உள்ளத்தில் எண்ணிக்கொண்டு அவர் பின்னாலே வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள். 12 வருடமாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீ, அநேக வைத்தியர்களால் வருத்தப்பட்டு தன் ஆஸ்திகள் எல்லாவற்றையும் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் வருத்தப்பட்டு இருக்கும் போது இயேசு குறித்து கேள்விப்படுகிறார். 12 வருடமாய் வீட்டில் அடைக்கப்பட்டு இருக்கிறார். வியாதி நிமித்தமாய் பலவீனம், சோர்வு, கவலை, மன அழுத்தத்துக்குள் இருக்கும்போது இயேசு குறித்து கேள்விப்படுகிறார். இயேசு குறித்து கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் எந்த வார்த்தையை கேள்விப்பட்டாலோ அந்த வார்த்தையை குறித்து இரவும் பகலும் சிந்திக்கிறார். அதை எண்ணிக்கொண்டிருக்கிறார். நான் இயேசுவின் வஸ்திரத்தை தொடுவேன், நான் சொஸ்தமாவேன். இயேசுவின் வஸ்திரத்தை தொடுவேன், நான் சொஸ்தமாவேன் என்று. அப்ப இயேசுவை தேடி போகிறான். இஸ்ரேல் தேசத்துல அந்த காலத்துல சட்டத்தின்படி ஒரு தீட்டுள்ள பெண் ஜனங்கள் கூட்டமான இருக்கிற இடத்துக்கு போனா அதுக்கு தண்டனை, அவங்களுக்கு தண்டனை வந்து மரண தண்டனை, கற்களால் எறிந்து கொலை செய்வார்கள். ஆனா அந்த பெண் அதை குறித்து கவலைப்படவில்லை. பலவீனமாயிருக்கிறாள். தன் சரீரத்தில் பலனில்லை. அந்த இடத்துக்கு இயேசுவை தேடி போவதுக்கு இயேசு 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 சுற்றி அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள். அவள் பலவீனம் சொல்லி உன்னால் முடியாது என்று. இயேசு சுற்றி எப்பவும் ஆசார் மூப்பர்களும் ஆசாரிகளும் இருப்பவ. தீட்டுள்ள பெண் அந்த இடத்துக்கு போகும்போது அவர்கள் பார்த்துட்டானா இவளுக்கு மரண தண்டனை கொடுப்பவ. ஆனா அந்த பெண் அதை குறித்து கவலைப்படவில்லை. தன் சரீரத்தின் பலவீனத்தை குறித்து கவலைப்படவில்லை. ஜனங்கள் அவளை கற்களால் எறிந்து கொல்வார்கள் என்பது குறித்து கவலைப்படவில்லை. அவருடைய முழு எண்ணமும் முழு சிந்தனையும் நான் இயேசுவின் வஸ்திரத்தை தொடுவேன், நான் சொஸ்தமாவேன் என்று இரவும் பகலும் அதே சிந்தித்துக் கொண்டிருந்தார். இயேசுவின் வஸ்திரத்தை ஓரத்தை தொட்டால் அவள் சொஸ்தமானாள். ஆமென். நாம் எதை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம்? நம் கவலையை மேற்கொள்ள வேண்டும் என்றால் தேவனுடைய வாக்குத்தத்த வார்த்தை என்ன சொல்கிறார் அதை சிந்திக்க வேண்டும்.
இன்னைக்கு அநேக கிறிஸ்துக்கள் ஏன் சோர்ந்து போகிறான்? நான் இயேசு ஏற்றுக்கொண்டு விட்டேன், அப்ப ஏன் எனக்கு இந்த பிரச்சனை, இந்த போராட்டம், ஏன் எனக்கு இந்த பாடுகள்? இயேசு சொல்கிறார், உலகத்தில் உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஆமென். உலகத்தில இயேசு ஏற்றுக்கொண்டு விட்டு நம்மளுக்கு பாடுகளை பிரச்சனையை வராதுன்னு இயேசு சொல்லவில்லை, வரும். ஆனால் அதை நான் ஜெயித்தது போல் உங்களாலும் ஜெயிக்க முடியும் என்று இயேசு சொல்கிறார். இந்த உலகத்துல இப்ப நான் நினைக்கிறோம், ஐயோ இந்த பிரச்சனை ரொம்ப பெருசா இருக்க, இந்த பிரச்சனை விட்டு நான் வெளியே வந்தா போதும் என்று. இந்த பிரச்சனை விட்டு வெளியே வந்ததுக்கு இதோட ஒரு பெரிய பிரச்சனை வருங்க. இந்த உலகத்தை விட்டு நாம் இந்த உலகத்துல நாம் சாகும் வர ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். ஆனால் எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைக்கு தீர்வு தேவனுடைய வசனத்தில் இருக்கிறது. அதுக்கேத்தப்ப வசனம் தேவனுடைய வேதத்தில் வசனம் இருக்கிறது. அப்ப நம்ம பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனை குறித்து இரவும் பகலும் சிந்திக்க கூடாது. தேவனுடைய வாக்குத்தத்த வார்த்தை என்ன சொல்கிறது, அந்த பிரச்சனைக்கு அந்த பிரச்சனை குறித்து தேவனுடைய வசனம் என்ன சொல்கிறது என்று தேவ வார்த்தையை நாம் இரவும் பகலும் சிந்திக்கும் போது அந்த பிரச்சனைகளை நாம் மேற்கொள்ள முடியும். ஆமென். இரவு பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நீங்கள் கவலை மேற்கொள்ள வேண்டும் என்றால் தேவனுடைய வாக்குத்தத்த வார்த்தையை இரவும் பகலும் சிந்தித்துக் கொண்டே இருங்க. ஆமென். ஆமென்.